Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிக்கு வெப்சீரிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த யக்ஷினி சொல்லிட்டு எபிசோடு ஃபோர் அண்ட் ஃபைவ் தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்லேருந்து த்ரீ வரைக்கும் நம்ம சேனலில் போட்டாச்சுங்க. அது நல்லாவே இருக்கிறதால ஸோ அது தொடர்ந்து அதனுடைய அடுத்த பாகம் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பேய் வெப் சீரிஸ்ங்க. ஆனால் உண்மையாகவே இந்த வெப் சீரிஸ் செம்மையாக இருக்குங்க. ஆனால் இது ஏன் நிறைய பேர் பார்க்கலன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இதில் வர சீன்ஸ்லாம் அப்படி இருக்கும். சரி ஓகே காசு, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஊர் தலைவரோட பையனை தாங்க காட்டுறாங்க. அவன் கார்ல வேகமா வந்துட்டு நேரா அவங்க அப்பாட்ட போறான். போனவன் என்ன சொல்றான்னா, அப்பா அவளுடைய கதையை சீக்கிரமா முடிக்கணும்ப்பா, அவளுடைய தொந்தரவு ரொம்ப தாங்க முடியல அப்படின்னு சொல்லும்போது உடனே இவரும் டென்ஷன் ஆயிட்டு, சத்தம் போடாதடா, எனக்கும் அது கடுப்பா தான் இருக்கு, என்ன பண்றது, அந்த பேய் எப்பவுமே நைட்ல தான் வருது, அவளை ஏதாச்சும் பண்ணணும்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சீக்கிரமா அதுக்கு ஒரு முடிவு கட்டுங்கப்பா, இல்லைன்னா அவன் நம்மள முடிச்சு விட்டுருவா அப்படின்னு சொல்லும்போது உடனே இவர் டென்ஷன் ஆயிட்டு அவனை ஒரு அற விட்டு, இந்த விஷயத்த சத்தமா பேசாத சொல்லியிருக்கான் இல்லையா, அவளை நாம தான் கொண்டுன்னு இந்த ஊர் மக்களுக்கே தெரியாது, ஒழுங்கா வாய் மூடிட்டு இங்கிருந்து போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை சத்தம் போட்டு அனுப்புனதுக்கு அப்புறம் அப்படியே வெளியே காட்டுறாங்க. வெளியில பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேரும் உள்ள பேசிக்கிட்டு இருந்ததை பூக்காரி வெளியில இருந்து கேட்டிருப்பாங்க. இப்ப இவன் என்ன பண்ணோம்னா பொறுமையா போயிட்டு இந்த வீட்டு காலிங் பெல்ல அழுத்தும் போது யார் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர் கேட்பாரா. உடனே இந்த வேலைக்காரி என்ன சொல்லுவானா, நான் தான் சகுந்தலா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த முதி இவ்வளவு நேரம் கோவமா உட்காந்துருக்குமா, இவ பேரு கேட்ட உடனே அப்படி ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. போயிட்டு கதவு திறந்த உடனே ஆமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நீங்க பூஜைக்கு பூ கேட்டு இருந்தீங்க இல்லையா, அதான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா சரி உள்ள வான்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போனதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன பண்ணுவானா, அவளுடைய தலையில ஒரு ரோஜா குத்தி இருக்கிறத பார்த்துட்டு, ஆமா நீ என்ன புதுசா நீங்க பூவெல்லாம் வச்சுட்டு வந்திருக்க, உன்னை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருக்கேன், ஆனா என்ன அது நீ சரியாவே வைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அப்ப நீங்க வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ இப்படி திரும்பி காட்டுவாளா. இப்ப இவனு என்ன பண்ணுவானா, அந்த பூ வைக்கும் போது என்ன கேட்பானா, உன் வீட்டுக்கார சேர்த்து ரெண்டு வருஷம் ஆக போகுது, ஆனா நீ ஏன் இன்னும் கல்யாணமே பண்ணல, பத்தாதுக்கு உனக்கு ஆம்பளைங்களோட துணை தேவையில்லையா என்ன, இப்படி இவ்வளவு கண்ட்ரோலா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இப்ப இவன் என்ன பண்ணுவானா, நேரா போயிட்டு அந்த சோஃபால உட்காந்துட்டு கொஞ்சம் சோகமா இருப்பாளா. உடனே அவன் என்ன கேட்பானா, நான் ஏதாச்சும் தப்பா கேட்டுட்டேனா அப்படி சொல்லி கேட்கும் போது, இல்ல இல்ல நீங்க கரெக்டா தான் கேட்டீங்க, ஆனா என்ன பண்றது, எனக்கு இருக்கிற ஆசையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு இன்னொரு ஆம்பளைக்கு நான் எங்க போவேன், அது மட்டும் இல்லாத இதெல்லாம் நான் எப்படி வெளிப்படையா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவளோட முந்தானையை நழுவ விடுவாளா. உடனே இதை பார்த்து அவன் என்ன சொல்லுவானா, நான் எதுக்கு இருக்கேன், நீ இதுக்கப்புறம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியை எடுத்ததை திரும்ப நல்லா ஓபன் பண்ணிட்டு அவளை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் என்ன, இந்த ஊர் தலைவர் அந்த பூக்காரியை வச்சு பண்ற சீன்ஸ் இருக்கே சும்மா வேற லெவல்ல இருக்கும். கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல அந்த அளவுக்கு ஹாட்டா எடுத்திருப்பாங்க. இப்படி இந்த பூக்காரியை மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப இந்த ஊர் தலைவர் படுத்துட்டு என்ன கேட்பாருன்னா, ஆமா எதுக்காக நீ பூ விற்கிறதுக்கு நைட்ல வர மாட்ற அப்படி சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லனா, இது நைட்லயா, நைட்லனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு அவ சொல்லுவா. அதுக்கு இவரு என்ன சொல்லுவாருன்னா, நீங்க பயப்பட வேண்டியதுக்கு அவசியமே கிடையாது, நான் அவ பொண்ணுங்களை எதுவுமே பண்ண மாட்டா, அது மட்டும் இல்லாத அவளை நம்ம மதிச்சு அவளுக்கு ஆராதனைலாம் பண்ணோம்னு வச்சுக்கேன், அவள் நம்மளுக்கு பணம் வீடு நகைன்னு எல்லாமே கொடுப்பா அப்படி சொல்லும் போது அதுக்கு இவனே கேட்பானா, ஆமா இந்த விஷயம்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு இவ கேட்பாளா. உடனே இவன் ஏதோ சொல்ல வர இந்த டைம்க்கு இவனுக்கு ஒரு கால் வருங்க. ஹலோ, ஆ சரி சொல்லு, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவனே கேட்பானா, ஏன் எங்காச்சும் போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு இவன் சொல்லுவானா. என்ன யாஷினி பத்தி ஏதாச்சும் தெரிய வந்ததா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவன் டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏய் இதுக்கப்புறம் அவளை பத்தி எல்லாம் பேசுறவளை வச்சுக்காத, உனக்கு அவ்வளவுதான், இப்ப நான் கொஞ்சம் தான் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தேன், வந்து உனக்கு இன்னும் முழு சந்தோஷத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. ஆனா இவ எதுக்கு வந்தாங்க நம்மளுக்கு தெரியல, இவ ஏதோ ஒண்ணு பண்ண காத்திருக்கிற மாதிரியே காட்டியிருப்பாங்க. இந்த ஊர் தலைவர் வெளியே போகும்போது வெளியில பார்த்தோன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோனையும் பதுங்கி நின்னுட்டு அவன் போறதை பார்ப்பாங்க. இதுதான் சரியான நேரம், இப்ப நம்ம உள்ள போய் தேடுவோம், ஏதாச்சும் ஒண்ணு கிடைக்குதான்னு சொல்லிட்டு இப்ப அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்க ஏதோ ஒண்ணு தேடிட்டு இருப்பாங்க. இப்படியே தேடிட்டே இருக்கும்போது இங்க பார்த்தோன்னா இந்த ஊர் தலைவர் ரொம்ப டென்ஷனா நேரா அந்த போலீஸ்காரன்ட்ட போயிட்டு எதுக்காக என்ன அவசரமா கூப்பிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இன்னைக்கு நைட்டு அவ ரொம்ப உக்கிரமா இருப்பா, அவ இன்னைக்கு எத்தனை பேர்த்த கொல்ல போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு இவரு டென்ஷன் ஆயிட்டு நான் சொல்றது கேளு, நீ இதே மாதிரி அவசரப்பட்டு கத்தாத, அவளை எப்படி நம்ம கொன்னமோ அதே போல அவ ஆத்மாவையும் நம்ம கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவளை நீங்க தான் கொன்னீங்களா அப்படின்னு சொல்லி போலீஸ்காரன் கேட்கும் போது உடனே நம்ம தலைவரோட பையன் என்ன பண்ணுவானா, இந்த விஷயம் மட்டும் யாருக்காவது தெரிஞ்சதுன்னு வச்சுக்கேன் உன்னோட கன் எடுத்து உன்னை சுற்றுவோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஊர் தலைவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் சொல்றது கேளு, இன்னைக்கு எது நடந்தாலும் சரி ஒருத்தவங்களையும் நம்ம சாவ விடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப வீட்டுல தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஹீரோனியும் அந்த வீட்டுல ஏதோ ஒன்று தேடிட்டு இருப்பாங்க இல்லையா, அதே டைம்ல உள்ள பூக்காரி தான் படுத்திருப்பாளே, அவ ரெடி ஆயிட்டு வெளியே வரும்போது இவங்க ரெண்டு பேரும் தேடுறத பார்த்தோன்னே ஏ யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீரோனி கேட்கும் போது அதுக்கு அவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஆமா நீங்க யாரு என்ன யாருன்னு கேக்குறீங்க, இருங்க ஊர் தலைவர் கால் பண்றேன்னு சொல்லிட்டு அவ கால் பண்ணும்போது உடனே ஹீரோ என்ன சொல்லுவானா, சொல்றது கேளுங்க, நாங்க ஒன்னும் திருட வரல, அந்த பேயோடைய சாம்பல் இங்க தான் இருக்கு, நாங்க மோட்சம் கொடுக்கணும், அப்பதான் அவ ஆத்மா சாந்தி அடையும், அப்பதான் யாரையும் அவ கொலை பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொல்றது உண்மையா இருந்தா நான் உங்களுக்கு உதவுறேன் அப்படின்னு இவ சொல்லுவாளா. எதுனால எங்களுக்கு உதவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் புருஷனையும் அவ தான் கொன்னா, சோ அவ இதுக்கப்புறம் இருந்தானா நிறைய பேர்த்த கொல்லுவா, அவளுடைய ஆத்மா நம்ம சாந்தி அடைய வைக்கணும்னு சொல்லிட்டு இப்ப இவங்க மூணு பேர் சேர்ந்து அந்த மண்பானையை தேட ஆரம்பிப்பாங்க. இதே டைமுக்கு யாரோ காலிங் பெல் அழுத்தின உடனே உடனே இவன் என்ன சொல்லனா, சரி நீங்க தேடுங்க நான் யாருன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப வேலைக்காரர் என்ன பண்ணுவானா போயிட்டு கதவு திறந்தா வந்தது நம்ம ஊர் தலைவனோட பையங்க. அவனை பார்த்த உடனே இவங்க ஷாக் ஆகும்போது இப்ப அவன் என்ன கேட்பானா, ஆமா நீ என்ன இங்க பண்ற அப்படின்னு கேட்பானா. அப்பதான் என்ன இங்க இருக்க சொன்னாரு, அவர் வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பத்தி என்கிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லும் போது ஓ அப்படியா சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வருவாரா. உடனே இவன் என்ன சொல்லனா, நீ என்ன இப்படி இருக்க, உங்க அப்பா வரைக்கும் நான் வெயிட் பண்ண முடியுமா, நீ வரியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எங்க அப்பா தோட்ட பொண்ணை நான் தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது உங்க அப்பாவுக்கு தான் உடம்புல தெம்பு இல்ல, சரி ஒன் டச் இருக்கும்னு சொல்லி நினைச்சேன், நீ இப்படி இருக்கியே அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுங்க. எனக்கு உடம்புல தெம்பு இல்லையா, நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு அவளை இழுத்து செவுத்துல நிக்க வச்சு வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் வெறியாவே இருக்குங்க. அந்த அளவுக்கு இவன் என்ன பண்ணுவானா, அந்த பூக்காரியை வச்சு பண்ற சீன்ஸ் ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ என்ன பண்ணுவானா, ஒரு வழியா அந்த பேயோடைய ஒரு சின்ன வைரக்கல் மாதிரி இருக்குங்க, அதை கண்டுபிடிச்சு எடுத்துருவாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கிருந்து கிளம்பி போயிடுவாங்களா.
இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சிருவாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம போலீஸ்காரர் என்ன பண்ணுவாருன்னா நைட்ல பைக்கில் வந்துட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல ஏதோ சத்தம் கேக்குதுன்னு இறங்கி லைட் அடிச்சு பாப்பாரா. அங்க செடி ஆறதை பார்த்துட்டு பேய் தான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடுவானா. உடனே அங்க பார்த்தோன்னா நம்ம யாஷ்கினா பேய் தானங்க. அவ பார்த்தனா பொண்ணு உருவத்துல நிப்பாளா. அவ இவரை நிப்பாட்டிட்டு ஏன் இவ்வளவு பயத்துல வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்க அந்த யக்ஷினி பேயை பார்த்தேன் அப்படி சொல்லும்போது இப்ப இவ்வளவு ஷாக்காவா, எது யக்ஷினி பேயை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவரும் ஆமா நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படி சொல்லும்போது உடனே அவ என்ன சொல்லுவானா, சரி நீங்க பயப்படாதீங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, பக்கத்துல என்னோட வீடு இருக்கு, வாங்க அங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த போலீஸ்காரனை கூப்பிட்டுட்டு இப்ப அவளோட வீட்டுக்கு கூட்டு போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன கேட்பானா, ஆமா நீ இந்த வீட்டுல தனியாவா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாமா என்ன பண்றது, என் வீட்டுக்காரனை அந்த பேய் சாவடிச்சிருச்சு, அதுல இருந்து இந்த ஊருக்குள்ள இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அதான் நான் இந்த வீட்டுல தனியா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு பயமா இல்லையா அப்படின்னு இவன் கேட்பானா. உடனே இவன் என்ன பண்ணுவானா, அவனோட வாயை பொத்திட்டு நீ இப்படியே பேசிட்டே இருக்க போறியா, நைட் ஃபுல்லா என் கூட சந்தோஷமா இருக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்படியே அவன் சிரிப்பானா. அதுக்கப்புறம் என்ன இந்த போலீஸ்காரன் கூட சேர்ந்து அந்த பேய் பண்றதுக்கே சும்மா வேற லெவல்ல இருக்குங்க. அவளோட துணியெல்லாம் எடுத்துட்டு அந்த இடத்துல பண்ற சீன்ஸை ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. வெறியா அந்த போலீஸ்காரன் கூட மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் போலீஸ்காரன் என்ன சொல்லுவானா, என்ன மேட்டர் பண்ணதுக்கு அப்புறம் வீட்டுக்கெல்லாம் போன்னு சொல்லி என்ன சொல்லாத, ஏன்னா என்னால போறதுக்கு மனசே இல்லை அப்படின்னு அவன் சொல்லும் போது கவலைப்படாத, நீ இதுக்கப்புறம் வீட்டுக்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பேய் இப்படி திரும்புமா. அதை பார்த்த உடனே அவன் கத்த ஆரம்பிப்பான், ஐயோ பேயின்னு. உடனே அவன் என்ன சொல்லுவானா, இன்னைக்கு நான் உனக்கு கொன்னு என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லும் போது நீ என்ன கொல்லாத, உனக்கான தகவல் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன தகவல் வச்சிருக்க அப்படின்னு இவன் கேட்பாளா. ஆமா உன்னோட வீட்டுக்காரன் கொன்னது யாருன்னு உனக்கு தெரியணும் அதானே, நான் சொல்றேன் அந்த ஊர் தலைவர் தான் கொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே அப்பனா என்ன கொன்னதும் அவன் தானா, அப்ப என்னோட முத்து யார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்ப இவன் என்ன சொல்லுவானா, இது எல்லாமே அந்த ஊர் தலைவர்கிட்ட தான் இருக்கு, இது எல்லாமே அவர் வாயால சொன்னதை நான் காதால கேட்டேன் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டு அந்த பேய் டென்ஷன் ஆயிடுங்க. உடனே அந்த பேய் என்ன சொல்லுனா, நான் சொல்ற மாதிரி நீ செய்ய அப்படின்னு சொல்லும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ ஹீரோனி தாங்க காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கிருந்து அந்த முத்து எடுத்துட்டு ஓடி வரும்போது ஹீரோனி என்ன சொல்லுவானா, நான் கொஞ்சம் வீட்டுக்கு கால் பண்ணி சொல்றேன், வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லும் போது இப்ப இவளும் இப்படி பேச போயிடுவாளா. இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நேரா நம்ம ஹீரோனி வீட்டுக்கு வருவாங்க. அங்க பார்த்தோன்னா நம்ம ஊர் தலைவரோட பையன் உட்காந்துருப்பான். அவனை பார்த்துட்டு நம்ம ஹீரோனை கேட்பானா, ஆமா நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே நம்ம ஹீரோனை சிரிச்சுட்டு நான் தான் இவனை கூப்பிட்டேன், பேயை கொல்றதால எனக்கு என்ன கிடைக்க போகுது, அதனால தான் நான் கட்சி மாறிட்டேன், இப்ப எடுத்த முத்த இவன்ட்ட கொடுத்தனா எனக்கு இவன் பணம் கொடுப்பான் அப்படின்னு இவன் சொல்லும் போது சி நீ இவ்வளவு கேவலமா இருப்பேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்லும் போது இப்ப இவன் என்ன பண்ணுவானா, அந்த முத்தை என்கிட்ட கொடுத்துரு நான் உன்னை உயிரோட விடுறேன் அப்படின்னு சொல்லும் போது அவனும் சரி ஓகே நான் அந்த முத்தை கொடுத்துறேன் என்னை உயிரோட விட்டுருன்னு சொல்லிட்டு முத்து கொடுப்பானா. உடனே அவன் என்ன பண்ணுவானா, நான் சொன்ன வாக்கெல்லாம் என்னைக்கு காப்பாத்தினதே கிடையாது, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியால குத்த போகும்போது திடீர்னு பார்த்தனா லைட் ஆஃப் ஆயிடுங்க. என்னன்னு பார்த்தனா இந்த பூக்காரி இருக்கா இல்லையா, அவ தாங்க லைட் ஆஃப் பண்ணிருப்பா. அவ என்ன பண்ணுவானா, நம்ம ஹீரோவை காப்பாத்தி வீட்டுக்கு வெளியே கூட்டு வந்துருவாங்க. உடனே லைட் வந்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த ஹீரோ எங்க போனான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. உடனே வீட்டுக்குள்ள பார்த்தனா அந்த போலீஸ்காரன் வருவானா. உடனே அவன் என்ன கேட்பானா, என் வீட்டுல வந்து நீங்க ரெண்டு பேரும் அசிங்கம் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாங்க ஒன்னும் இங்க அசிங்கம் பண்ணல, நான் இங்க வந்த வேலையே வேற, நீ இப்படியே பேசிட்டு இருந்தனா உன்னை நான் கொன்னுடுவேன் அப்படின்னு ஊர் தலைவர் பையன் மிரட்டும் போது போலீஸ்காரன் என்ன சொல்லுவானா, ஓ என்னைய கொல்லுவியா, உன்னை கொல்றதுக்கு வேற ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படி சொல்லும் போது பின்னாடி பார்த்தனா இந்த பேய் சிரிச்சுட்டே வருமா. உடனே இவனை கேட்பனா, ஆமா இவ யாரு அப்படி சொல்லி கேட்கும் போது யாருன்னு உனக்கு தெரியலையா, நல்லா பாரு அப்படி சொல்லும் போது ஓ இவ தான் அந்த பேயா, இவளால என்ன எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா நான் அந்த முத்து கையில வச்சிருக்கனே அப்படி சொல்லும் போது டப்புன்னு அந்த போலீஸ்காரன் அதை பிடிங்கிடுவாங்க. உடனே இவனும் அதை எனக்கு கொடு அப்படி சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, அதெல்லாம் தர முடியாது, இப்ப அவன் உனக்கு கொடுப்பா பாரு அப்படி சொல்லிட்டு இப்ப அந்த பேய் என்ன பண்ணுனா அவனை கழுத்து கடிச்சு ரத்தத்தை குடிச்சு அவனை கொன்னுடுங்க. உடனே பக்கத்துல இருந்த ஹீரோனி என்னை விட்டு நான் போறேன் அப்படி சொல்லும் போது போலீஸ்காரன் நீ இதுக்கப்புறம் உயிரோட இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப அவளையும் சுட்டு கொன்னுடுவாங்க. இப்படி இருந்து சீனை கட் பண்ணிட்டு வெளியே பார்த்தோன்னா பூக்காரி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஹீரோனி போன்ல பேசுறத நான் ஒட்டி கேட்டேன், அதனால தான் உன் பின்னாடியே வந்து உன்னை காப்பாத்தினேன், சரி வா நம்ம இங்க இருக்கிறதோட பேசாம அந்த ஊர் தலைவரோட வீட்டுக்கு போவோம், அங்க இன்னும் ஏதாச்சும் முத்து இருக்கா இல்ல வேற ஏதாச்சும் இருக்கான்னு தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோவை கூப்பிட்டுட்டு நேரா ஊர் தலைவரோட வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. இப்ப அங்க பார்த்தோன்னா ஊர் தலைவர் வீட்டுல இருக்கும் போது போலீஸ்காரனும் அந்த பேயும் அங்க வந்திருக்குங்க. உடனே பேய் உள்ள போயிட்டு என்னையும் என் வீட்டுக்கார கொன்ன இல்லையா, சோ இன்னைக்கு உன்னை கொல்லாத விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது நீ எல்லாம் என்ன கொல்ல முடியாது, ஏன்னா உன்னோட முத்து என்கிட்ட இருக்கு அப்படின்னு ஊர் தலைவர் சொல்லும் போது அப்படியா, அதை நான் எப்பயோ எடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நீ உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பேய் அவன் கழுத்தை கடிச்சு கொல்லும் போது இப்ப வெளியில பார்த்தோன்னா நம்ம ஹீரோவும் அந்த பூக்காரி அங்க வந்துருவாங்களா, விடு நாங்க உள்ள போறோம் சொல்லும் போது போலீஸ்காரன் விட மாட்டாங்க. உடனே இவன் என்ன பண்ணுவானா அந்த கன்னை புடுங்கிட்டு நம்ம ஹீரோ உள்ள அனுப்பி வச்சிருவாங்க. உள்ள போன உடனே அந்த பேயை பார்த்துட்டு ஏன் இப்படி பண்ற, இதுக்கப்புறம் இந்த ஊர் மக்களை நிம்மதியா விடு, யாரையும் கொல்லாத அப்படி சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இதுக்கப்புறம் நான் யாரையும் கொல்ல மாட்டேன், என் காதலெல்லாம் திரும்ப வர வைக்கிறதுக்கு என்கிட்ட இதை தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த முத்து எடுத்து நம்ம ஹீரோட வாய்க்குள்ள போட்டுருவாங்க. அவனும் கொஞ்ச நேரத்துல துடி துடிச்சு கீழே படுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தோன்னா எழுந்து உட்காந்து சிரிப்பானா. உடனே இவன் என்ன கேட்பானா, ஆமா நீ யாரு அப்படின்னு அந்த பேய் கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நான் யாருன்னு தெரியலையா, நான் தான் உன்னுடைய காதலன்னு சொல்லும் போது நீங்க வந்துட்டீங்களா அப்படி சொல்லிட்டு இப்ப அந்த பேயை கூட்டிட்டு இவனும் வெளியே போயிடுவாங்க. உடனே அந்த பூக்காரி உள்ள வந்துட்டு நம்ம ஊர் தலைவர் செத்து கிடக்கிறத பார்த்துட்டு புருஷனை கொன்ன மாதிரி இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாத்தையும் நீ கொன்னுட்டு இருக்கியா, இதுக்கப்புறம் நான் உன்னை விட மாட்டேன், பத்தாதுக்கு அந்த பையனை நீ கூட்டு போயிட்ட, உன்னை நான் கொல்லாத விட மாட்டேன் அப்படின்னு இவ கத்தும் போது என்னுடைய அஞ்சாவது எபிசோட முடிச்சிருப்பாங்க. இதனோட அடுத்த பார்ட் வந்துச்சுன்னா அதுவும் நம்ம சேனல்ல பார்த்துலாங்க. இதோட வருது நான் உங்களை mister Vijay. Thank you guys.